வணக்கம், நான் Mahendran. இந்த வீடியோவில் மியூச்சுவல் ஃபண்ட்னா என்ன, எப்படி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது, அதனால் என்ன பயன்கள் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். மியூச்சுவல் ஃபண்ட் அப்படிங்கிறது ஒரு லிஸ்ட் ஆஃப் ஸ்டாக்ஸ் இருக்கும், கம்பெனியோட கம்பெனிங்க இருக்கும். அந்த கம்பெனியில் நாம் கொடுக்குற பணத்தை பிரித்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவாங்க. அதை பார்த்துக்கிறதுக்கு ஒரு மேனேஜர் இருப்பார், ஃபண்ட் மேனேஜர்னு சொல்லுவாங்க. அதை நிர்வகிக்கிறதுக்கு ஒரு அசட் மேனேஜ்மெண்ட் கம்பெனி, அந்த நி நிர்வகிக்கிற கம்பெனி வந்து asset management company. Okay, mutual ஃபண்டில் என்னென்ன வெரைட்டி எல்லாம் இருக்கும் அப்படின்னா, மியூச்சுவல் ஃபண்ட் அப்படிங்கிறது கம்பெனியோட ஸ்டாக்ஸ் மட்டும் இருக்காது, ஸ்டாக்ஸ் இருக்கும், டெப்ட்டு ஃபண்டு அப்படின்னு சொல்லுவாங்க, அது கடன் பத்திரங்களும் இருக்கும். ரெண்டுலேயும் இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. நம்ம என்ன அமௌண்ட்டு கொடுக்குறோமோ, எந்த ஃபண்டை சூஸ் பண்ணுறோமோ அந்த ஃபண்டுக்கு ஏற்ற மாதிரி அந்த பணம் வந்து அதில் முதலீடு பண்ணுவாங்க. அதில் வர ரிட்டனை எடுத்து நமக்கு உண்டான அமௌண்ட்டாக நமக்கு கொடுப்பாங்க. என்ன ரிட்டர்ன், என்ன இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்கோமோ அதுக்கு உண்டான ரிட்டர்ன் நமக்கு கிடைக்கும். ஓகே, இதில் அடிப்படை இதுதான். இதுக்கப்புறம் என்ன சொ பார்க்கணும் அப்படின்னா, அசட் மேனேஜ்மெண்ட் கம்பெனினா என்ன அப்படின்னா, அசட் மேனேஜ்மெண்ட் கம்பெனி வந்து அந்த ஃபண்டை நிர்வகிக்கக்கூடியவங்க, அந்த மியூச்சுவல் ஃபண்டை நிர்வகிக்கக்கூடியவங்க. அது நிறையா கம்பெனி இருக்கும். எஸ்பிஐ இருக்கும், ஆர்பி சாரி இது S B I, I C I C I, H D F C bank, Parag Parikh, இந்த மாதிரி ஒரு ஸ்டாண்டர்டான கம்பெனிங்க இருக்கும், நிறையா இருக்குது. சரிங்களா? உதாரணத்துக்கு நான் சொன்னேன். இந்த கம்பெனிங்க எல்லாமே என்ன பண்ணுவாங்கன்னா அந்த ஃபண்டை மேனேஜ் பண்ணுவாங்க. இவங்க ஒரு லைசன்ஸ் வந்து இந்த மாதிரி ஒரு ஸ்ட்ராங்கான பேஸ் இருக்கிற கம்பெனிங்களுக்கு தான் மியூச்சுவல் ஃபண்டை நிர்வகிக்கக்கூடிய ஒரு லைசன்ஸ் வந்து ப்ரொவைட் பண்ணுவாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு ஃபண்ட் மேனேஜர் ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. அந்த ஒரு ஃபண்டு வந்து அலாட் பண்ணுவாங்க. அதாவது ஃபண்டுனா பேங்கிங் செக்டாரில் இருக்கிற கம்பெனிங்கெல்லாம் ஒரு லிஸ்ட்டாக போட்டு அது ஒரு ஃபண்டு, அதுக்கு ஒரு வேல்யூ வைப்பாங்க, நெட் அசட் வேல்யூ. இப்போ ஒரு நூறுரூபா ஃபிக்ஸ் பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோங்க நெட் அசட் வேல்யூ. நீங்கள் ஒரு ஃபைவ் தௌசண்ட் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறீங்க அப்படின்னா, இப்போது அந்த ஃபைவ் தௌசண்ட்க்கு ஐம்பது யூனிட் வந்து உங்களுக்கு வந்து அலாட் பண்ணுவாங்க. ஓகேங்களா? அப்புறமேட்டு அந்த ஃபண்டு மேலே ஏறிச்சு நூற்றம்பது ரூபா ஆச்சு, சாரி நூற்றம்பது ரூபா ஆச்சுன்னா அது நீங்கள் ஃபைவ் தௌசண்ட் இன்வெஸ்ட் பண்ணுறீங்கன்னா அதுக்குண்டான அமௌண்ட் கிடைக்கும். இல்லை நைன்ட்டி ருபீஸ் போகுது, ஹண்ட்ரட்லேருந்து நைன்ட்டி போகுது அப்படின்னா யூனிட் வந்து உங்களுக்கு அதிகமாக கிடைக்கும். ஐம்பது யூனிட்டுங்கிறது ஐம்பதை விட அதிகமான யூனிட்டு கிடைக்கும். இந்த மாதிரி ஒவ்வொரு ஃபண்டுக்கும் என்ஏவி வந்து ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. இது ஐடி கம்பெனிக்கு ஒரு என்ஏவி, அதே மாதிரி ஃபார்மா செக்டர்னால் ஒரு என்ஏவி இருக்கும், பேங்கிங் செக்டாரில் என்ஏவி இருக்கும். சரிங்களா? நெட் அசட் வேல்யூ அப்படிம்பாங்க. நீங்கள் என்ன பணம் பா தௌசண்ட் ருபீஸ் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறீங்க அப்படின்னாலும் நீங்கள் அந்த அதுக்குண்டான என்ஏவி, அவர் நூறுரூபா ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னா பத்து யூனிட் வந்து என்ஏவி கிடைக்கும். நெட் அசட் வேல்யூ இருக்கிற பத்து யூனிட் வந்து உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் என்ன ரிட்டர்ன் வருதோ, என்ஏவி ஏறி இருந்துச்சு அப்படின்னா அதுக்குண்டான ரிட்டர்ன் வரும். நீங்கள் எப்போ தேவையோ அதை ரெடிம்ஷன் பண்ணிக்க முடியும். அது ரெடிம்ஷன்னா வித்ட்ரா பண்ணிக்க முடியும். ஒரு த்ரீ டேஸ்க்குள்ளே மேக்ஸிமம் உங்களுக்கு ஒர்க்கிங் த்ரீ ஒர்க்கிங் டேஸ்க்குள்ளே உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டுக்கு ரிட்டர்ன் பண்ணிடுவாங்க.
சரி, இது வந்து என்ன பெனிஃபிட், இந்த மியூச்சுவல் ஃபண்டுனால என்ன பெனிஃபிட் அப்படின்னா, நீங்கள் IT company, ஒரு பர்டிகுலர் IT company நீங்கள் போய் வாங்க போகிறீங்கன்னா, டிசிஎஸ் வாங்கினா ஒரு மூவாயிரரூவா கிட்ட வேணும், இன்ஃபோசிஸ் வாங்கணுன்னா ஒரு ரெண்டாயிரரூவா கிட்ட வேணும். அப்போ தான் நீங்கள் போய் பர்டிகுலராக ஒரு ஸ்டாக்ஸில் நீங்கள் வாங்க முடியும். சரிங்களா? இப்போது ஐடி ஃபண்டு நீங்கள் சூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா ஐடி ஃபண்டுக்கு ஒரு என்ஏவி வச்சுருப்பாங்க, ஒரு அமௌண்ட்டு. நீங்கள் என்ன அமௌண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் கொடுத்தீங்கனாலும் அந்த ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு ஒரு அந்த ஐடி ஃபண்டில் ஒரு ஐம்பது கம்பெனி அறுபது கம்பெனி வச்சுருப்பாங்க. அந்த அமௌண்ட்டு போயிடும். எப்படி அப்படி வாங்க முடியுது அப்படின்னா, நீங்கள் ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் கொடுப்பீங்க, ஒருத்தர் ஃபைவ் தௌசண்ட் கொடுப்பாரு, ஒருத்தர் டென் தௌசண்ட் கொடுப்பாங்க. இந்த மாதிரி பல லட்சம் பேர் அந்த ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணலான்னு நினச்சி அந்த அமௌண்ட்டை வந்து கொடுப்பாங்க. அப்போது அந்த ஃபண்ட் மேனேஜர்கிட்ட ஒரு கோடி கணக்கில் பணம் சேர்ந்துடும். அந்த ஃபண்ட் மேனேஜர் அந்த கம்பெனியை வாங்கி வச்சுருப்பாங்க. வாங்கிட்டு எப்போ ரிட்டர்ன் வருதோ அந்த அதுக்கேற்ற மாதிரி நமக்கு என்ன ரிட்டர்ன் வருதோ அதுக்கேற்ற மாதிரி நமக்கு என்ஏவியில் அட்ஜஸ்ட் ஆகிட்டு நமக்கு ஏறி இருக்கும், இறங்கியிருக்கும். சரிங்களா? இதுதான் இது வந்து ஒரு ரிஸ்க்கை வந்து டைவர்சிஃபை பண்ணக்கூடிய ஒரு இது. இப்போது ஐடியில் டிசிஎஸ் மட்டும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா டிசிஎஸ் ஏறுச்சுன்னா லாபம், இறங்குச்சுன்னா நஷ்டம். ஒரு ஐம்பது கம்பெனியில் பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு முப்பது கம்பெனி நல்லா லாபம் பண்ணி இருபது கம்பெனி நல்லா லாபம் பண்ணல அப்படின்னாலும் உங்களுக்கு கண்டிப்பாக அது வந்து பெனிஃபிட்டாக இருக்கும். அந்த நஷ்டத்தை இதில் ஈடுகட்டிடும். சரிங்களா? இதுதான் ரிஸ்க்கை வந்து டைவர்சிஃபை பண்ணிடும் ஒன்று. ரெண்டாவது, ஃபண்ட் மேனேஜர்னு ஒருத்தர் இருப்பார். நாம் போயிட்டு அந்த ரெகுலராக வாட்ச் பண்ணிவிட்டு கம்பெனி என்ன பண்ணும் ஏது பண்ணும் அப்படிங்கிறது நமக்கு தெரியாதுங்க. ஆனால் ஃபண்ட் மேனேஜர் வந்து என்ன பண்ணுவார், ரெகுலராக அதை வாட்ச் பண்ணிகிட்டு இருப்பாங்க. அதுதான் அவங்களோட தொழில். அப்போது அவங்க அதை கரெக்டாக மானிட்டர் பண்ணுவாங்க. எந்த ஸ்டாக்ஸை உள்ளே வச்சுக்கணும், எந்த ஸ்டாக்ஸை வெளியே வச்சுக்கணும்னு ரூல்ஸ் இருக்கும். அந்த ரூல்ஸ் படி டக்குன்னு நமக்கு தெரியாமலே அது அந்த ஃபண்டில் மாற்றிடுவாங்க. அப்போது நமக்கு நம்ம பயப்பட தேவையில்லை. என்ன கம்பெனி நஷ்டமாக போகுது கூடிய கம்பெனியாக இருந்துச்சுன்னா அதை எடுத்துகிட்டு வேறு கம்பெனியை இன்க்ளூட் பண்ணுவாங்க. அந்த ஃபண்டோட ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனுக்கு ஏற்ற மாதிரி மானிட்டர் பண்ணிகிட்டு இருப்பாங்க. ஒரு professional high qualified fund manager தான் இருப்பாங்க. ரிஸ்க் உங்களுக்கு டைவர்சிஃபை ஆகும். தெளிவான நாலேஜ் இருக்கிற ப்ரொஃபஷ்னல் ஃபண்ட் மேனேஜர் இருப்பாங்க. சரிங்களா? அப்புறம் லாங் டேர்முக்கு நீங்கள் விட்டு வைக்கும்போது உங்களுக்கு கண்டிப்பாக நல்ல லாபம் வரக்கூடிய வாய்ப்புகள் அதிகம். இந்த மாதிரி நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுனால கண்டிப்பாக உங்களுக்கு வந்து லாங் டேர்மில் நல்ல, அதாவது மார்க்கெட் ஃப்ளக்சுவேஷன் அது வந்து உங்களை பெருசாக அஃபெக்ட் பண்ணாது. அதுக்கப்புறம் இன்னொரு பெனிஃபிட் என்னென்னா, எஸ்ஐபி முறையில் நீங்கள் சிஸ்டமேட்டிக்காக ஒவ்வொரு மாதமும் அப் அண்ட் டவுன்ஸில் நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணீங்க. மார்க்கெட் அப்படிங்கிறது மேக்ஸிமம் எல்லாருக்கும் தெரியும், ஏற்ற இறக்கங்களுக்கு உட்பட்டது. அப்போ ஏறும்போது நீங்கள் ஒரு ஃபைவ் தௌசண்ட் போடுறீங்க, ஹண்ட்ரட் ருபீஸில் இருக்குது என்ஏவி அப்படின்னா ஃபிஃப்டி யூனிட்ஸ் கிடைக்கும். இப்போ இறங்கியிருக்கு அப்படின்னு வச்சுங்க, அதே உதாரணத்துக்கு சொல்கிறேன், ஒரு நைன்ட்டி ருபீஸ் ஒரு எயிட்டி ருபீஸ் வந்துருச்சு, நூறுரூவாயில் இருக்க என்ஏவி எயிட்டி ருபீஸ் வந்துருச்சு. அதே ஃபைவ் தௌசண்ட் போடுறீங்கன்னா ஃபிஃப்டி யூனிட்டுக்கு மேலே உங்களுக்கு கிடைக்கும், யூனிட் அதிகமாகும். திரும்ப அது நூறுக்கு மேலே போகும், அப்போ என்ன ஆயிரும், ஆவரேஜ் ஆகி கீழே வந்துடும். ருபி காஸ்ட் ஆவரேஜ் அப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்து ஆவரேஜ் ஆகி கீழே வந்துடும். அப்போது கீழே உங்களுக்கு நூறு யூனிட் கிடைக்குதுன்னு வச்சுக்கோங்க. ஒரு எண்பது ரூபாயில் நூறு யூனிட் வந்துருச்சு அப்படின்னா திரும்ப நூறுரூவாய்க்கு போகும்போது உங்களுக்கு என்ன ஆகும் அப்படின்னா டுவெண்ட்டி பாயிண்ட்ஸ் வந்து உங்களுக்கு அதிகமான லாபம் இருக்கும். சரிங்களா? அந்த இன்க்ரீஸ் ஆயிரும் உங்களுக்கு. இப்போ நார்மல் காஸ்ட் டு காஸ்ட் வந்தாலே உங்களுக்கு லாபம் வரும்னு சொல்ல வரேன். அது மாதிரி தாங்க ருபி காஸ்ட் ஆவரேஜ் இருக்கும். மாதம் மாதம் நீங்கள் ரெகுலராக ப்ராசஸ் பண்ணிகிட்டே போகும்போது கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல ரிட்டர்ன்ஸ் வரதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகம். சரிங்களா? இது வந்து ஃபண்ட் ரெக்கமெண்டேஷன் எதுவும் கிடையாதுங்க. ஜஸ்ட் உங்களுக்கு எஜுகேஷன் பர்பஸ்க்காக நான் உங்களுக்கு இந்த விளக்கம் கொடுத்துருக்கேன். மியூச்சுவல் ஃபண்டில் நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும் அப்படின்னா யார் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம் அப்படின்னா பேன் கார்டு, ஆதார் கார்டு இது வச்சுருக்கீங்க, யார் வேணாலும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண முடியும். சரிங்களா? உங்களுக்கு நீங்கள் படிச்சிருக்கணும், ரொம்ப நாலேஜபிளாக இருக்கணும், ஸ்டாக் மார்க்கெட் பற்றி ரொம்ப தெரிஞ்சிருக்கணும் அப்படின்னலாம் இல்லைங்க. ஒரு அக்கௌண்ட் ஒன்று மியூச்சுவல் ஃபண்டுக்காக ஒரு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணணும். அந்த அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிவிட்டு யாராக இருந்தாலும் சரி பேங்க் அக்கௌண்ட் இருக்கணும். அதுக்கும் இதுக்கும் நம்ம லிங்க் பண்ணி விட்ருவோம். அந்த லிங்க் பண்ணிட்டோம் அப்படின்னா பேங்க் அக்கௌண்ட்டில் நம்ம மணியை வச்சுருந்தோம்னா ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் எவ்வளோ பணம் அதில் முதலீடு பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அந்த பணத்தை செட் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக அவங்க எடுத்துக்குவாங்க. எடுத்துகிட்டு உங்கள் அக்கௌண்ட்டில் உங்களுக்குன்னு ஒரு ஃபோலியோ நம்பர் இருக்கும், அதில் இன்வெஸ்ட் ஆயிரும். சரிங்களா? அதுக்கப்புறம் நீங்கள் எப்போ தேவைப்படுதுன்னு நினைக்கிறீங்களோ அந்த அமௌண்ட்டை ஈஸியாக வித்ட்ரா பண்ணிக்கவும் முடியும். ஒரு த்ரீ டேஸ்க்குள்ளே வித்ட்ரா கொடுத்துட்டீங்க அப்படின்னா த்ரீ டேஸ்க்குள்ளே திரும்ப ரிட்டன் உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டுக்கே வந்துடும். ஒன்று. அடுத்தது யார் படிச்சவங்க படிக்காதவங்க யார் வேணாலும் பண்ண முடியுங்க. என்னை காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு எப்படி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும், எந்த முறையில் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணால் உங்களுக்கு பெட்டராக இருக்கும் அப்படிங்கிற சஜஷன் கொடுக்குறேன். ஏஆர்என் நம்பர் வச்சுருக்கேன். A M F I All India Mutual Fund Association in இந்தியாவில் ரிஜிஸ்டர்டு ப்ரொஃபஷ்னலாக இருக்குங்க. உங்களுக்கு எந்த சந்தேகம் இருந்தாலும் மியூச்சுவல் ஃபண்ட் ரிலேட்டடாக என்னை கேளுங்க. நான் உங்களுக்கு என்னது எப்படி பண்ணணும் அப்படிங்கிற சஜஷன் என்னால் உங்களுக்கு கொடுக்க முடியும். சரிங்களா? உங்களுக்கு என்னோடய கான்டாக்ட் நம்பர் வந்து கீழே கொடுத்துருக்கேன், தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுக்கு எப்படி ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணணும், எந்த ஃபண்டு உங்களுக்கு சூட்டபுளாக இருக்கும் அப்படிங்கிறதையும் நான் உங்களுக்கு சஜஷன் கொடுக்குறேன். கண்டிப்பாக நீங்கள் டிமேட் அக்கௌண்ட்டோ இல்லை மியூச்சுவல் ஃபண்ட் அக்கௌண்ட்டோ நீங்கள் ஓப்பன் பண்ணி நீங்கள் டைரெக்டாக நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணலாம். ஃபுல் அண்ட் ஃபுல் சேஃப், உங்களோட கையில் தான் எல்லாமே இருக்கும். பணம் வாங்குறதோ கையிலேருந்து வாங்குறதோ இதெல்லாம் எதுவுமே கிடையாதுங்க. எல்லாமே உங்கள் கண்ட்ரோலில் தான் இருக்கும். உங்களுக்கு தேவையானது ரெகுலராக நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும், உங்கள் லாபம் பார்க்கணும் அப்படின்னா ரெகுலராக நீங்கள் ஒரு என்ன அமௌண்ட்டாக இருந்தாலும் சரிங்க, ஃபைவ் ஹண்ட்ரட்லேருந்து கூட இருக்குது. ஃபைவ் ஹண்ட்ரட்லேருந்து நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணி ஃபைவ் தௌசண்ட் டென் தௌசண்ட் அப்படி இன்வெஸ்ட் பண்ணுறவங்களும் இருக்காங்க. அந்த அமௌண்ட் உங்களோட ஃபினான்ஷியல் ஸ்டேட்டஸ்க்கு ஏற்ற மாதிரி இன்வெஸ்ட் பண்ணுங்கள். லாங் டேர்ம் விட்டு வைங்க. கண்டிப்பாக இது வந்து ஒரு நல்ல லாபம் கொடுக்கக்கூடிய, எதிர்காலத்துக்கு நல்ல லாபம் கொடுக்கக்கூடிய ஒரு அசட்டாக உங்களுக்கு க்ரியேட் ஆகும். அப்போ தாங்க நீண்ட காலத்துக்கு எதுக்கு விட்டு வைக்கணும்னா, இது ஒரு பிஸ்னஸில் நீங்கள் பார்ட்னராக சேர்கிற மாதிரி தாங்க. ஒரு தொழிலை ஆரம்பிச்சுட்டு அது உடனே பணம் எதிர்பார்க்கணும் அப்படின்னா அது உடனே கிடைக்காதுங்க. அதுக்குண்டான டைம் கொடுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு ரிட்டர்னை நல்லா பார்ப்பீங்க. ஓகேங்களா? கீழே என்னோடய கான்டாக்ட் நம்பர் இருக்குங்க, தொடர்பு கொள்ளுங்க. உங்களுக்கு எப்படி மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணணும், எப்படி அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி கொடுக்குறது அப்படிங்கிற எல்லா டீட்டெயிலுமே நான் பண்ணி கொடுக்குறேன். சரிங்களா? கீழே என்னோடய நேம் Mahendran, கீழே என்னோடய கான்டாக்ட் நம்பர் இருக்குது. தேங்க்யூங்க.